நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்ப்போம். ரீசெண்டாக நியூஸில் இதெல்லாம் தான் பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சார் இருக்கார் இல்லையா, அவர் போலந்து நாட்டோட டெப்டி பிரைம் மினிஸ்டரை மூஞ்சிக்கு முன்னாடியே ஒரு அதிரடியான விஷயத்த சொல்லியிருக்காரு. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற தீவிரவாதிகளுக்கு நீங்கள் எண்ணெயை ஊத்துறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டார். அதாவது இன்டைரக்டாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு போலந்து பண்ணுற உதவியை தான் வந்து அவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ ரீசெண்டாக ஜெய்சங்கர் சார் நிறைய இந்த ஃபாரின் மினிஸ்டர்ஸ், குறிப்பாக யூரோப்பில் இருக்கிறவங்களாம் வந்து மீட் பண்ணுறாருன்னு பார்க்கப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, வருகிற 27ஆம் தேதி நம்ம வந்து இந்த யூரோப்பியன் யூனியன் கூட வந்து ஒரு டீலை நம்ம போடுறோம் இல்லையா, அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு, அது சம்மந்தமாக எல்லாருமே சந்திக்கிறாரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஏன் இவர்கிட்ட மட்டும் இவர் இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்றது தான் இங்கே பேச்சு. போலந்துக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படி என்னப்பா உறவு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அது எங்கேயே இருக்குது, இது எங்கேயே இருக்குது, என்ன மாதிரியான ஒரு வேலைகள் இவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, என்ன நடந்தது அப்படின்னு பார்ப்போம். போலந்து வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வழியில் இந்த பாகிஸ்தான் தீவிரவாத கட்டமைப்பு வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்ற மாதிரி இந்தியா குற்றச்சாட்டு வைக்குது. ஜெய்சங்கர் சார் பேசும்போது அந்த போலந்தோட அமைச்சர் முகமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஒரு நிமிஷம் அப்படியே முகம் அவருக்கு நின்றுடுது. மீட்டிங் முடிஞ்ச வெளியே வரும்போது நம்ம ஊர் ரிப்போர்ட்டர்கள், குறிப்பாக அந்த என்டிடிவியில் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அப்போது அவர் எதுக்குமே பதில் சொல்லாமல், அதாவது குறிப்பாக இந்த டெரரிசம் சம்மந்தப்பட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் டப்புன்னு அவர் போயிட்டாரு அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, எங்கேயோ இருக்கிற போலந்துக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்கும்போது, போலந்து மற்றும் இந்த பாகிஸ்தான் இடையே பார்த்தீங்கன்னா இந்த நீண்ட கால உறவு வந்து வெறும் அரசியல் மட்டும் கிடையாது, இராணுவம் மற்றும் இந்த தொழில்நுட்ப ரீதியாக வந்து அது ரொம்ப டீப்பானது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது இதுக்கு வரலாற்று பின்னணினா இருக்குது. அதாவது போலந்து பாகிஸ்தானோடைய விமானப்படையினுடைய தந்தை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இருக்கிற கூட விமானப்படையோட கட்டமைப்பு இது அவங்க தான் அப்படின்னு பார்க்கப்படுது. பாகிஸ்தான் வந்து சுதந்திரம் அடைஞ்சது, நமக்கு எப்போ சுதந்திரமோ அப்போ தான் அவங்க சுதந்திரமாச்சு. அந்த நாட்டினுடைய விமானப்படை இருக்கு இல்லையா, அந்த PAF, இதை கட்டமைக்கிறதுக்கு போலந்தோட விமானிகள் வந்து முக்கிய பங்கு வகிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 பேருக்கும் மேற்பட்ட இந்த போலந்தோட விமானிகள் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு ஒப்பந்த அடிப்படையில் வந்து வந்திருக்காங்க. இவங்களுடைய தலைவராக பார்த்தீங்கன்னா இந்த விளாடிஸ்வாவ் த்ரோச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் வந்திருக்காரு. இவர் தான் பாகிஸ்தான் விமானப்படையினுடைய முதுகெலும்பாக வந்து இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பாகிஸ்தான் விமானப்படையில் பார்த்தீங்கன்னா ஏர் கமாண்டர் அப்படின்னு கூடிய ஒரு அந்தஸ்துக்கே வந்து அவர் உயர்ந்திருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து ஒரு ஸ்டார் ரேங்க் கேட்டகரி அதிகாரி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்திய விமானப்படையில் ஒரு 1 ஸ்டார் ஆஃபீஸர் என்ன அந்தஸ்தில் இருப்பாரோ அந்த அந்தஸ்து பதவி வந்து அவருக்கு அங்கே கொடுத்துருக்காங்க. இவருடைய இந்த தொழில்நுட்ப அறிவால தான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட விமானப்படை ஆரம்ப காலங்களில் வலுவாக இருந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். இயர்லி ஸ்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஏர்ஃபோர்ஸாகவே இருந்தாங்க. ஏன்னா வெப்பன் சிஸ்டம் எல்லாமே அமெரிக்காவோடது. ஸோ அதனால இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அந்த டைமில் இருந்தாங்கன்னு பார்க்குறோம். ஏவுகணை மற்றும் இந்த அணுசக்தி தொழில்நுட்பம் இதுதான் வந்து இந்தியாவுக்கு ரொம்பவே வந்து முக்கியமான கவலை வச்ச விஷயம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த விளாடிஸ்லாவ் த்ரோக்ஸ் இருக்கார் இல்லையா, இவர் விமானப்படையோட நிறுத்திக்காம பாகிஸ்தானுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இந்த சுப்பார்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நம்மளது எப்படி இஸ்ரோவோ அந்த மாதிரி அவங்க சுப்பார்கோன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க. இதோட தலைமை விஞ்ஞானி அளவுக்கு அவர் வந்து பணியாற்றினார் அப்படின்னு பார்க்கப்படுது. 1960களில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ஏவுகணை திட்டங்கள், அந்த ராக்கெட் மற்றும் இந்த மிசைல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதோட காட்ஃபாதர் அப்படின்னே வந்து இவரை கூப்பிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. 2017ல் போலந்தோட தூதர் பியாட்டர் ஒலினேஸ்கி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாகிஸ்தானோட ஏவுகணை மற்றும் இந்த அணுசக்தி தொழில்நுட்ப வளர்ச்சியில போலந்து வீரர்களுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே பாராட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த 2024 2025 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போலந்து பாகிஸ்தான் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுக்கு ஒரு சுயநலமான காரணமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உக்ரைனுக்கு தேவையான இந்த சோவியத்து காலத்து ஆயுதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது அப்புறம் இந்த அமுனிஷன்ஸு இதெல்லாமே பாகிஸ்தான்கிட்ட அதிக அளவில் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. பாகிஸ்தான் வந்து நேரடியாக உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பாமல் போலந்து வழியாக ஒரு பிரிட்ஜு மாதிரி இவங்க செயல்பட்டு அதை வந்து கொடுத்துருக்காங்க உக்ரைனுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் வருது. 2022லேருந்து 2024க்குள்ளே மட்டும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்கிட்டேருந்து உக்ரைனுக்கு கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் மற்றும் இந்த வெடிபொருட்கள்லாம் வந்துட்டு போலந்து வழியாக உக்ரைனுக்கு போனதாக ஒரு கணிப்பும் இருக்குது. இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போலந்து வந்து பாகிஸ்தானுடைய இராணுவ தளவாடங்களை வந்து பராமரிக்கிறதுக்கு உதவுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ ரொம்ப டீப்பான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இன்னமும் போலந்தும் பாகிஸ்தானும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ட்ரேடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த 2024-25ல் மட்டும் பாகிஸ்தானுக்கும் போலந்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு வர்த்தகம் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. 2023-24 கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் கிட்டத்தட்ட 850 மில்லியன்லேருந்து 900 மில்லியன் வரைக்கும் உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த ஜவுளி ஆகட்டும், அப்புறம் இந்த மருத்துவ கருவிகள், இது எல்லாமே போலந்துக்கு அதிக அளவில் போகுது அப்படின்னு பார்க்குறாங்க. போலந்துலேருந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்திரங்கள், அப்புறம் இரும்பு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயுதங்களுக்கான உதிரி பாகங்கள், இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 100 மில்லியன் அளவுக்கான ஒரு பாகங்கள் எல்லாமே பாகிஸ்தான் ரீசெண்ட் டேஸில் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்தியா ஏன் இப்போ ரொம்ப கோபமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த போலந்து என்ன சொன்னிச்சு அப்படின்னா, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறத குறைச்சது வந்து சந்தோஷமான விஷயம்தான். ஏன்னா அந்த பணம் ரஷ்யாவுக்கு போகிறதுக்கு அதிகமாக உதவுது. ஸோ ரஷ்யாவுக்கு அந்த பணம் போகும்பொழுது போருக்கு வந்து ஃபியூல் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் அடிச்சாங்க. ஒரு சில நாடெல்லாம் எப்போவுமே வந்து இந்தியாவை குற்றம் சாட்டிட்டே இருப்பாங்க இந்த ரஷ்யன் ஆயில் வாங்குறதுனால. அதில் போலந்தும் ஒரு முக்கியமான நாடு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு தான் இப்போ ஜெய்சங்கர் சார் வந்து தெளிவான ஒரு பதிலடியை கொடுத்துருக்காருன்னு பார்க்கப்படுது.
நாங்கள் பண்ணுறதை நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் பாகிஸ்தானுக்கு பண்ணுற உதவி, அதாவது இந்த தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு பண்ணுற உதவியை வந்து கொஞ்சம் நிறுத்த பாருங்க அப்படின்ற மாதிரி செம்ம நோட்ஸ் கட்ட இந்த மீட்டிங்கில் கொடுத்துட்டாரு அப்படின்னு பார்க்கப்படுது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மாதிரி ஒரு பெரிய நாடுகள் வந்து எது சொன்னாலும் இந்தியா கொஞ்சம் அமைதியாகவே போகும். ஆனால் இப்போலாம் அப்படி கிடையாது. டப்பு டப்புன்னு அங்கங்கே அப்படி அப்படியே அவங்களுக்கு முகத்துக்கு நேராகவே வந்து பதிலை கொடுத்துட்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த எக்கனாமிக் ஃபாரம் நடக்குது இல்லையா, இந்த எக்கனாமிக் ஃபாரமில் நம்மளோட ஐடி மினிஸ்டர் வந்து தெளிவான பதில் ஒன்று கொடுத்தாரு. அங்கே இருக்கக்கூடிய ஐஎம்எஃபோட சீஃப் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி ஏஐயில் வந்து இந்தியா வந்து டயர் 3 கிரேடில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். டேட்டா பாயிண்டோட தெளிவாக பேசி இந்தியா வந்து ஒரு சில செக்டாரில் முதல்ல இருக்குது, ஒரு சில செக்டாரில் ரெண்டாவது இருக்குன்னு அங்கவே மூஞ்சில் அடிச்ச மாதிரி எல்லாருக்கும் தெளிவாக சொல்லிட்டாருன்னு பார்க்கப்படுது. இப்போலாம் நம்ம வந்து கம்முலாம் போகிறதுல டேட்டா பாயிண்டோட ரொம்ப தெளிவாக பேசுகிறோம் அப்படின்னு பார்க்கப்படுது. போலந்து இப்போ இந்தியாவோட ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக ரேஞ்சுக்கு உயர்ந்திருக்குன்னு தான் பார்க்கணும். ரொம்பலாம் நம்ம வந்து அவங்கள டீப்பான ஒரு ஆப்போசிட்டான ஆளாலாம் நம்ம பார்க்க கிடையாது. ஆனால் அவங்க நிஜமாவே வந்து ஒரு நம்பகத்தனமான பார்ட்னரா அப்படின்றது வந்து கேள்விக்குறி தான். நாமளும் போலந்து கூட சில டீல்லாம் வச்சுருக்கோம். போலந்து நாட்டை சேர்ந்த ஒரு சில நிறுவனங்கள், அதாவது இந்த இந்திய இராணுவத்துக்கு தேவையான இந்த வார்மேட் அப்படிங்கிற ஒரு வகையான இந்த லாய்ட்ரிங் முனிஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தற்கொலை ட்ரோன்ஸு, அந்த மாதிரியான ட்ரோனை சப்ளை பண்ணுறதுக்கு கான்ட்ராக்ட் வந்து நம்ம போட்டிருக்கோம். பிஎம் மோடி வந்து 2024 ஆகஸ்டில் போலந்துக்கு போனப்போ ஒரு 5 வருஷத்துக்கான பிளானுமே போட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. இதில் இராணுவ தளவாடங்களை வந்து இந்தியாவிலே தயாரிக்கிறது, அதாவது இந்த மேக் இன் இந்தியா ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, அது மற்றும் இந்த தொழில்நுட்ப பரிமாற்றம், அதாவது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் போலந்தில் இப்போது இந்தியா ஒரு தனி பாதுகாப்பு அதிகாரியை வந்து நியமிச்சிருக்குன்னு சொல்கிறோம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாட்டு இராணுவத்துக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த டீலை வந்து ஸ்பீடப் பண்ணுறதுக்காக ஒரு பர்சனே வந்து தனியாக அங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறாங்க பார்க்கப்படுது. நம்ம சில டீல்லாம் அவங்க வச்சுருக்கோம். ஆனால் போலந்து ஒரு நம்பகமான பார்ட்னராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ஃப்ரான்ஸ் மாதிரிலாம் நம்ம ரொம்ப இவங்கள நம்ப முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உக்ரைன் போர் சமயத்தில் நம்ம நாட்டு மாணவர்களை மீட்கிறதுக்கு இந்த ஆப்ரேஷன் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணோம். உக்ரைன் போர் ஸ்டார்ட் ஆகும்போது இமீடியட்டாக அவங்களெல்லாம் வந்து இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உக்ரைனில் படித்தாங்க. ஸோ இந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா போலந்து ரொம்ப பெரிய உதவி செஞ்சிச்சு இந்தியாவுக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்தியா மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்குது அப்படின்றது அது காமிச்சுது. போலந்துக்கு ரஷ்யாவை சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதம் வாங்குறதுல இவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. இந்தியா எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆனால் ரஷ்யா கூட இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இதுதான் இந்த ரெண்டு உறவுலையும் இருக்கக்கூடிய ஒரு தர்ம சங்கடம் அப்படின்னு பார்க்குறோம். சரி, மைனஸ் ஏன் நம்ம ஏன் அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாகிஸ்தானோட கனெக்ஷன் இது ரொம்ப முக்கியம். நம்ம முன்னாடியே பேசின மாதிரி போலந்து பாகிஸ்தானுக்கு ஆயுத ரீதியாக ஹெல்ப் பண்ணுறாங்க, இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுதான் நம்ம ஜெய்சங்கர் சார் வந்து பெரிய கோபத்தில் தெளிவாக அவங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. சுயநலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு அவங்களுக்கு ரஷ்யாவை அடிக்கிறதுக்கு பாகிஸ்தானோட ஆயுதங்கள் தேவை அப்படின்றது தான் அவங்களோட சுயநலம். ஆனால் அதுக்காக இந்தியா அவங்களோட பாலிசியிலேருந்து வெளியே வர முடியாது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஓகே மக்களே, ஸோ இந்த விஷயம் வந்து ரொம்ப பேசு பொருளாச்சு. நம்மளுடைய ஜெய்சங்கர் சார் வந்து ஏன் இந்த போலந்தோடைய டெப்டி பிரைம் மினிஸ்டரில் மூஞ்சால் அடிச்ச மாதிரி பேசினார் அப்படின்றதுக்கான காரணம் நிறைய பேர் தேடிட்டு இருந்தாங்க. அந்த காரணத்தை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை நீங்கள் வந்து தெரிவிங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திப்போம். வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், மெயினாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you, bye, Jai.